என்னடா அண்ணனும் தங்கச்சிக்கு என்னடா பிரச்சனை?
பாண்டி, கார் எடுத்துட்டு போய் தங்கச்சி காலேஜில் விட்டு வந்துரு.
இந்த பாடுற மருது, நான் உங்க ரெண்டு பேர்த்துக்கும் வேலைக்காரங்க கிடையாது. உன் தங்கச்சிய கட்டிக்கு போற புருஷன். ஆமா, நேத்து என்கிட்ட சொல்லாம காலேஜ் முடிச்சு எங்கடா போனாவ?
ஆ, அத உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. நான் எப்ப வேணா போவேன், எப்ப வேணா வருவேன். அதை கேட்க நீ யாரு?
நான் கட்டிக்க போற புருஷன் நீ தானே, என்கிட்ட தான் சொல்லி ஆகணும்.
உன்னை கல்யாணம் பண்றதும் ஒண்ணுதான், தூக்குல மாட்டி தொங்குறதும் ஒண்ணுதான்.
நீ என்ன தாண்டி கல்யாணம் பண்ணி ஆகணும், அதுதான் உன் தலையெழுத்து. அதை எவனாலையும் மாத்த முடியாது.
ஏய் இங்க பாரு, செத்தாலும் சாவேனே தவிர உன்னை மட்டும் நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன். உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்கோ.
அண்ணனும் தங்கச்சி விளையாடுறீங்களா? அனாதையா ஆதரவு இல்லாம என்ன தேடி வீட்டுக்கு வந்தீங்களே, மறந்துட்டீங்களா?
அடா, ஏன் பாண்டி வேணா கோபப்படுற? நித்தியா பிறந்ததுமே உனக்குன்னு நிச்சயம் பண்ண பொண்ணு இது. இந்த ஆண்டவனே வந்தாலும் மாற்ற முடியாது.
அண்ணனும் தங்கச்சியும் அதை மனசுல வச்சுக்காங்க. என்ன ஏமாத்துன்னு நினைச்சா நான் எவ்வளவு மோசமானவனு உனக்கு நல்லாவே தெரியும் தெரியும் தெரியும்.
என்னது போக்கத்தை புலி ஆடு மேல போய்ப்பா. பாண்டி, உனக்கும் தங்கச்சிக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறது என் பொறுப்பு. வாய் பேசுனா உணர்ச்சி வேகாது பாண்டி. யானை சிரித்தாலும் பூனை ஆகாது பாண்டி.
ஆமா, போன வாரம் அந்த கந்த பணம் வாங்கிட்டு போனானே, அவனுக்கு எத்தனை ஏக்கரா காடு இருக்கு?
ஒரு ஏழு ஏக்கரா இருக்கு பாண்டி.
அந்த ஏழு ஏக்கராவையும் இந்த பாண்டி பேர்ல எழுதி வச்சிரு. யானை வாயில போன கரும்பும் பாண்டி வாயில வந்த நிலமும் திருப்பி கிடைச்சதா சரித்திரமே இல்லை.
ஏன் பாண்டி?
இந்த ஊர்ல எவனும் நிலம் வச்சிருக்க கூடாது. எல்லா நிலத்தையும் எழுதி வாங்கிடணும். அப்பதான் நம்ம சாய ஃபேக்டரி கட்டி சந்தோஷமா வாழ முடியும். சாய ஃபேக்டரி தண்ணி நிலத்துல போனா மண்ணெல்லாம் செத்து போயிடும். விவசாயத்தை நம்பி வாழ்ற விவசாயி நம்மளை நம்பி வாழணும்.
ஏன் பாண்டி, நிறையோட சேர்ந்த சேவல் பயனடையாது. நம்ம கைக்கு வந்தனாலும் திரும்பி விவசாய கைக்கு போகாது.
எங்கடா அந்த பரம காணா?
பாண்டி, நான் எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்துட்டேன். அந்த தங்கராசும் அந்த தெய்வானையும் நிலத்தை தர மாதிரி தெரியல பாண்டி.
ஏய், அவங்க நேரத்துலதான் நமக்கு வாசனை வழி இருக்குன்னு சொன்னீங்களா?
பாண்டி, நான் பழைய மட்டுமா சொல்லிட்டேன் பாண்டி, அவங்க கேட்கற மாதிரி தெரியல.
குருட்டு கழுதைக்கு இருட்டு கண்டா பயம் இல்லைங்கிற மாதிரி இந்த பாண்டி பேரு கண்டா யாருமே பயம் இல்லாம போயிடுச்சுடா. பயம் வரணும்டா. கெட்டிக்கார சேவல் முட்டைக்குள்ளாரிய கூவும். யானை மேல இருக்கிறவன் ஆடு மேய்க்க கூடாது, பூ வித்த காசுல புள்ள வைக்க கூடாது, சிங்கம் இருக்கிற குகையில நரி இருக்க கூடாது, புலி இருக்கிற காட்டுல பூனை இருக்க கூடாது. வரணும் அந்த தங்கராசுக்கு பாண்டி பேர் கண்டா பயம் வரணும். தங்கராசு உன்னை என்ன பண்ற பாருடா வருது, அவனுக்கு பயம் வர மாதிரி நீ ஏதாவது செய்.